நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
புது கட்சி எதுவாக இருந்தாலும் வந்தாக்கா அது வந்து நல்லா இருக்கும்.
சீமான், விஜய் யார் வாய்ப்பு?
சீமான் வந்தாலே நல்லா இருக்கும்.
என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இதுவரையிலுமே வந்து எந்த கட்சியோடையும் வந்து கூட்டணி சேரல. அடுத்தது அவர் வந்து எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வாதிக்கிட்டையும் வந்து தொடர்பு வச்சுக்கிறது கிடையாது. நேர்மையான மனுஷன். இதுவரையிலும் தனிமையாகவே நின்று தனிமையாகவே வந்து அரசியல் பண்ணுறாரு. அதனால் அவர் வந்தாக்கா
தனிச்சா நிக்கிறாரு, அவர் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிறைய விமர்சனம் இருக்கு.
அவர் வந்து இருக்கிற பெரிய கட்சிக்காரங்களெல்லாம் அவர் வந்து இந்த இதுவரையிலுமே வளர சொல்லியும் விடலை. அவர் வந்து பெரிய கட்சிக்காரங்களோட ஏதாயிலும் ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு அவருக்கு நிறையா பணம் சேர்ந்ததுனாக்கா அவர் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அவர் ஜெயிப்பார். அவர் வந்து யாரு கூடயுமே வந்து சேர்றது கிடையாது.
தளபதி விஜய்.
தளபதி விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. கூட்டமும் நிறைய தான் இருக்குது. எல்லாரும் கூட்டம் இருந்தாலும் நாளைக்கு ஓட்டு வாங்கினாதான் அதுக்கு பிறகு அவரை பற்றி சொல்ல முடியும்.
இப்போ ஐயா சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல,
சீமான் வந்து மாற்றி மாற்றி பேசுவார்.
இல்ல அந்த விமர்சனம் எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து யாரையுமே வந்து அரவணைச்சு போறவர் கிடையாது. அவர் வந்து கொஞ்சம் அரவணைப்போட இருக்கிற மாதிரினாக்கா சிலது எல்லாமே செட் ஆகும். அவர் வந்து ஒன்று திமுகவையோ இல்லை அண்ணா திமுகவையோ வந்து யாரு கூடயாயிலும் ஒருத்தர் வந்து அரவணைச்சு போனாருனாக்கா அவருக்கு வந்து நிறையா வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும். அவர் எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அவர் தனிச்சே நிற்கிறதுனால வேண்டி அவரை வந்து
நீங்க எதனால அவர் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? மெயின் விஷயம்.
யார் முதல்வர் ஆகணும்?
சீமான் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்க.
சீமான் முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா படித்த பிள்ளைங்கள்ல இருந்து நாடு முன்னேற்றத்திற்கு அவர் வந்து கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் சில வேலையை சிந்திச்சு செயல்படுவார்.
விஜய் வரவுக்கு முன்னு விஜய் வரவுக்கு பின்னு சொல்லிட்டு நாம் தமிழரை பிரிக்கணும். ஏன்னா அண்ணன் மீதான பார்வை வந்து நிறைய மாறி போச்சு. இப்போ விஜய்க்கு வந்த பிறகு நிறைய மாறி போச்சு. அவருடைய பேச்சுக்கள் முதல்ல மாதிரி இல்லை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவார்ந்த தளத்தில் பேசுவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவார்ந்த தளத்தை விட்டுட்டு நகர்ந்து போய் எல்லாரையும் வந்து என்ன சொல்கிறாரு, சில ப்ரெஸ் மீட்லாம் பார்க்கும்போது ரொம்ப நமக்கே என்ன சொல்கிறது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்கும் போதெல்லாம் அவர் மேலே இருக்கிற மதிப்பு வந்து, ஏன்னா விஜய்னு ஒரு ஃபேக்டர் உள்ளே வரும்போது என்ன ஆயிடுதுன்னா அவருடைய எதிர்ப்பு அவருடைய ஆதரவுன்ற நிலைப்பாடு வந்து ரொம்ப முரணாயிடுது. ஒன்று ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் அது. இது வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம். நான் நாம் தமிழர் ரொம்ப நிறைய பயணிச்சிருக்கிறேன். என்னுடைய நண்பர்களே நாம் தமிழருடைய வந்து மாவட்ட செயலாளராக இருக்காங்க. நம்மளும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். பட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இந்த சாட்டை துரைமுருகனை ஒழிக்கணும். கட்சியை விட்டு தூக்கணும். எத்தனை முறை தூக்குனாலும் திருப்பி உள்ள வந்துடுறாலும் அவர் பேரில் 1008 அலிகேஷன் இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் வளர்ந்துட்டு தான் போறாரு தவிர மற்றவங்க இருக்கட்டும், நிறைய இவரெல்லாம் இருக்காரு, நம்ம இடும்பாவன கார்த்தியெல்லாம் இருக்காரு. பட் அறிவார்ந்த தளத்தில் பேசுவாங்க. பட் சாட்டை துரைமுருகனுடைய வந்து டோட்டல் அவருடைய கரியர் பார்க்க போனீங்கன்னா லாட் ஆஃப் கமெண்ட்ஸ் நிறைய இருக்கும். இந்த கட்சிக்கு உட்காந்ததா கேட்டால் இல்லை. இப்போ நீங்கள் கேட்குறீங்க 26ல் வருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ காம்படிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம கட்சியை வளர்க்குறது எப்படி, அடுத்த நிலைக்கு எப்படி கொண்டு போகிறதுன்னு சொல்கிறத வந்து அது சிந்திக்கணும். அது விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் நம்ம இதை பார்க்க பார்க்க அது என்ன ஆயிடுதுன்னா அது ரொம்ப சரியில்லாத மாதிரி பின்னாடி வண்டி இருக்கு. ஸோ இதுதான் வந்து நாம் தமிழருக்கு நம்ம சொல்லக்கூடிய, ஏன்னா என்ன எல்லாருமே நாம் தமிழ் ஆதரவாளர் தான். ஆதரவாளர்களால தான் 36 லட்சம் ஓட்டு வாங்க முடிஞ்சுச்சு. நானே வந்து உள்ள பூத்தில் உட்காந்துருக்கேன் நாம் தமிழருக்கு. என் பிள்ளைங்களும் நாம் தமிழர் தான். பட் ஆனால் ஏன் என்னன்னா அண்ணனுடைய பேச்சுக்கள் நிறைய பேசியிருக்காருங்களே, எல்லாத்துக்கும் உதாரணம் எடுத்து கொடுக்க முடியாது இல்லையா? நானும் உங்க நம்பர் கொடுங்க, நானும் அனுப்புறேன். அண்ணன் சொல்ற மாதிரி அண்ணன் சொல்லுவார்ல, உங்க நம்பர் கொடுங்க நான் அனுப்பி வைக்கிறேன்னு வரல அண்ணன், அதே போல நானும் சொல்றேன்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு தம்பி விஜய் வந்து தப்பா போயிடக்கூடாதுன்னு ஒரு உரிமையில தான் பேசுறேன்.
ஆஹா, உரிமையில பேசக்கூடாதுங்க. இது வந்து அரசியலுங்க. இது இங்க வந்து உரிமையெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு யாருக்குமே கிடையாது. இப்ப அப்படி பார்க்க போனா அண்ணாவும் சரி காமராஜரும் சரி எல்லாரும் நெருங்கிய நண்பர்கள் தான். கலைஞர் கருணாநிதியும் எம்ஜிஆரும் நெருங்கியவர்கள் தான். பட் அதனால வந்து அவங்க வந்து அவங்களோட உரிமைகள் வேற, நட்பு வேற. இப்போ இங்க வந்து நம்ம கட்சி நடத்தணும்னா வந்து சமயோசிதம் தேவைப்படுது. ஒரு காலத்துல அண்ணா வந்து ரொம்ப 100% பர்ஃபெக்டா இருந்தாருன்னு சொல்லலாம். இப்போ அப்படியான்னு கேட்டப்பண்ணா இல்லை. அதனால தான் சொன்னேன் நான், விஜய் வரவுக்கு முன்னு விஜய் வரவுக்கு பின்னு நிறைய மாறி இருக்கும்.
இல்ல, இது நாம் தமிழுக்கு ஆதரவு வளர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா
நன்றி. அதான் சொல்றேனே, கட்சி வந்து நிலைப்பாடுகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். கட்சியை வந்து நான் நிறைய இல்லை, அது சொல்ல முடியாது.
யார் முதல்வர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து களத்தை பொறுத்து தான் இருக்கு. களத்தினுடைய அதான் சொல்றேன், களத்தை கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல வந்து எங்க இனிமேல் வந்து ஆட்சியை அமைக்கவே முடியாது.
சீமான் வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி இல்லாம ஆட்சி அமைக்கவே முடியாது. இப்போ நான் வந்து பள்ளிக்கரணை தான், என்னோட நண்பர் மைக்கேல் தான் அங்கே மாவட்ட செயலாளர், அவரும் எலெக்ஷன் போட்டிருக்காரு. நானும் அவருக்கு கேம்பெயின் போயிருக்கேன். இவர் இருக்காரு, அவரும் வந்து தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருக்காரு. நம்ம அவருக்காக உழைச்சிருக்கிறோம். அதெல்லாம் வேற. பட் ஃபேக்ட் என்னன்னு சொல்லும் போது இதுதான் ஃபேக்ட்.
எடப்பாடி எல்லாம் வந்தா ஒன்றும் செய்ய மாட்டாருங்க, சும்மாங்க, வாய்ப்பே இல்லை. எடப்பாடிக்கெல்லாம் எல்லாம் ஒன்றும் அவர் முதலமைச்சர்ன்றது இல்லை, ஒரு இதே இல்லை.
சீமான்
சிஎம்ன்ற இல்லை.
சீமான் இல்ல. விஜய்
விஜய் எல்லாம் சுத்தமா சொல்லாதீங்க, அவரை பத்தியெல்லாம் பேச வேண்டியதில்லை. சும்மா யாரோ பேசுறாங்க அப்படின்றதுக்காக சொல்லக்கூடாது.
ஆனா மக்கள் மத்தியில பெண்கள் மத்தியில பயங்கர ஆதரவு இருக்குங்கிறாங்க.
ஐயோ, பெண்கள் சும்மா சொல்றாங்க, அவ்வளவுதான்.
சரி.
ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஆட்சி தான் நல்ல. தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு இவர் தான் தமிழ்நாட்டுக்கு சிறந்த தலைவர். இப்போ இருக்கிற முதலமைச்சர் தான் சிறந்தவர்.
நன்றி அண்ணா.
ஓகே.
தளபதினா தளபதி ஸ்டாலினா தளபதி விஜயா?
விஜய்.
விஜய் அவர் சொன்ன என்ன பிரதர் காரணம்?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அண்ணா அவர் வந்து பல சினிமாலேருந்து வந்தும் நம்மள ஒசரம் செய்ய வராரு. அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு.
அவர் வந்து உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு நல்லது நடக்கும் நம்புறீங்களா?
நல்லது நடக்கும் நம்புகிறேன்.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா?
ஆ, இருக்கு.
சீமானுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
சீமானுக்கா? அவரு பேசுகிற பேச்செல்லாம் நான் கேட்பேன். ஸ்பீச் எனக்கு பிடிக்கும். அண்ணனை போய் அவர் சீமானை பற்றி ஸ்பீச் எனக்கு பிடிக்கும். ஒரு டைம் மாற்றி பேசுவாப்புல, எனக்கு அது பிடிக்காது. சரிங்களா? மீதியெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கும். அவரும் ரொம்ப தான். ரெண்டு பேர்த்துல யார் வந்தாலும் நல்லா தான்.
உங்க பகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு ஊரில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
சொல்லுங்க. இது இதெல்லாம் மாத்தணுன்றதுக்காக விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க.
ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரி என்ன பிரச்சனை இருக்கு?
ஆமாம், முக்கியமாக அந்த பொலிட்டிக்கலை பற்றி இது பண்ணுறது பிடிக்கும். பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து ரொம்ப அதிகம். கேஷுவலாக இருக்கிறதுல அதிகமாக இருக்கிறது கட்ட பஞ்சாயத்து தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக சப்போர்ட்டு பண்ணி எது பார்ட்டி ஒருத்தனை இருந்தாலும் கஷ்டப்படுறவங்க ஒருத்தன் வந்து கேட்டான்னா எது பார்ட்டி காசு கொடுத்து கரெக்ட் பண்ணுறாங்க. கட்ட பஞ்சாயத்தில் முடிச்சிடுறாங்க. பேசு வேறு எந்த இதுவும் அவ்வளோதான்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்போ குறிப்பா இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு இன்னும் அதிகமான நன்மைகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இவர் முதலமைச்சர் மீண்டும் வந்தா பரவாயில்ல. ஆ.